வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞானதண்டாயுத சுவாமி குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாயமுதல் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி நிலத்தில் வருஷப்படி பாடலன் 970 வேனின் மதன் ஐந்து என துவங்கும் ஸ்ரீ புருடமங்கை தலத்து திருப்புகழுக்கான பாராயணம் பொருளக்கும் பழனியாண்டன் திருவடிக்கு. இந்த பாடல் முருகா விலைமாதர் மயல் ஒழிந்து நல் கதியை அடைய அடியேனுக்கு அருள்வாய் என்று கதி பெற வேண்டப்பெற்ற பாடல். தானதன தந்த தானதன தந்த தானதன தந்த தனதான என்ற சந்த குறிப்பையுடைய பாடல். வேனின் மதன் ஐந்து பானம் விட நொந்து வீதிதோறும் நின்ற மடவார்பால் வேளையென வந்து தாளின் விழுந்து வேடைகிட நண்பு பல பேசி தேனினும் மணந்த வாயமுதம் உண்டு சீதள தனங்களின் மூழ்கி தேடிய தனங்கள் பாழ்பட முயன்று சேர்கதி அது இன்று உழல்வேனோ. ஆனிரை துறந்து மாநிலம் அளந்து ஓர் ஆலிலையில் அன்று துயில் மாயன் ஆயர்மனை சென்று பால் தயிர் அடைந்து ஆரண முகுந்தன் மருகோனை வானவர் புகழ்ந்த கானவர் பயந்த மானோடு விளங்கு மணிமார்பா மாமரை முழங்கு ஸ்ரீ புருடமங்கை மாநகர் அமர்ந்த பெருமாளே. வேனின் மதன் ஐந்து பானம் விட நொந்து வீதிதோறும் நின்ற மடவார்பால் வேளையென வந்து தாளினில் விழுந்து வேடைகிட நண்பு பல பேசி தேனினும் மணந்த வாயமுதம் உண்டு சீதள தனங்களினின் மூழ்கி தேடிய தனங்கள் பாழ்பட முயன்று சேர்கதி அது இன்றி உழல்வேணுங்கிறார். முதல் பகுதியில் என்ன ஒரு அற்புதமான வார்த்தை கட்டுகள். முதல்ல வேணின் மதன் அப்படின்னா வேணிலான் மன்மதன் தன்னுடைய மலர் பானங்கள் ஐந்தையும் செலுத்த மனம் வேதனை அடைந்து வீதிகள் தோறும் நின்றுள்ள மாதர்களிடத்தை இதுவே சமயம் என்று வந்து அவர்கள் காலில் விழுந்து ஆசைதீர நட்பான பல பேச்சுக்களை பேசி தேனை விட அதிக நறுமணம் நறுஞ்சுவை கொண்ட வாய்தழ் அமுத உருளை பருகி அந்த மாதர்களின் தண்ணிய கொங்கைகளில் மூழ்கி தேடின பொருளெல்லாம் அழிய முயற்சி செய்து அடைய வேண்டிய கதியை, அதாவது மோட்ச வீட்டை அடைதல் இல்லாமல் வீணாக அலைந்து திரிவேனோ அப்படின்னு முதல் பகுதியில் கேட்கிறார். ரெண்டாவது பகுதியில் ஆணிரை துறந்து மாநிலம் அளந்து ஓர் ஆலிலையில் அன்று துயில் மாயன் ஆயர்மனை சென்று பால் தயிர் அடைந்த ஆரண முகுந்தன் மருகோனே கண்ணபிரான். பசுக்கூட்டங்களை துறந்து ஓட்டிச் செலுத்தியும் பெரிய பூமியை திருவடி கொண்டு அளந்தும் ஒரு ஆலிலையில் ஊழி அன்று துயில் கொண்டவனுமான மாயன் இடையர் வீடுகளில் போய் பாலையும் தயிரையும் அடைந்த கலந்து பருகிய வேதம் போற்றும் முகுந்தனாகிய திருமாலின் மருகனே வானவர் புகழ்ந்த காணவர் பயந்த மானோடு விளங்கு மணிமார்பா. வானவர் புகழ்ந்த மானோடு காணவர் பயந்த மானோடு, அதாவது தேவர் புகழ்ந்து போற்றிய மான் தேவசேனையுடனும் வேடர்கள் மகளாய் வந்த மான் அல்லது வேடர்கள் மகளாய் வளர்த்த மான் வள்ளியோடும் விளங்கும் அழகிய மார்பனே. அல்லது வானவர் தேவர்களும் புகழ்ந்த என்னே இந்த வேடர்களின் பாக்கியம் என்று ஆச்சரியத்தோடு புகழ்ந்த வேடரின் மகளாம் அல்லது வேடர்களின் மகளாய் வளர்ந்த வள்ளி மானுடன் விளங்கும் அழகிய மார்பனே. ஒரு அற்புதமான அடி. ஆஹா, மனதை தக்கி அந்த அடி.
ஈற்றடி மாமரை முழங்கு ஸ்ரீ புருடமங்கை மாநகர் அமர்ந்த பெருமாளே. பெருமை வாய்ந்த வேதங்கள் ஒலிக்கின்ற வேத ஒளி முழங்கும் ஸ்ரீ புருடமங்கை என்னும் மகாநகரத்தில் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் பெருமாளே, சேர் கதியதன்று உழல்வேனோ அப்படின்னு வேண்டுகிறார். ஐந்து பாணம் ஏற்கனவே நம்ம படித்தது தான். அடுத்தது சேர் கதி அகன்று திரிவேனோ அப்படின்னு சேர் கதியதின்று உழல்வேனோ, சேர் கதி அகன்று திரிவேனோன்னு ஒரு பாடபேதம் உண்டு. அடுத்தது ரெண்டாவது பகுதியில் ஆணிரை துறந்து, இது ஆணிரை துறந்த வரலாறு. ஆணிரை மேய்க்க நீபோதி அப்படின்னு பெரியாழ்வார் சொல்றார். இது கண்ணபிரான் ஆணிரை, அதாவது பசு கூட்டத்தை மேய்த்த வரலாறு. அடுத்தது மாநிலம் அளந்தது, இதுவும் நம்ம ஏற்கனவே நிறைய இடங்களில் படிச்சிருக்கோம். அதாவது எம்பெருமானுடைய மாமன் ஸ்ரீகிருஷ்ணன் ஆலிகளில் துயில்வது. ஆலத்திலையான் அரவின் அனைமேலான் நீலக்கடலுள் நெடுங்காலம் கண் வளர்ந்தான் அப்படின்னு பெரியாழ்வார் சொல்றார். ஆயர் மனையில் பால் தயிர் அழிந்த வரலாறு ஏற்கனவே படிச்சிருக்கோம். அடுத்தது வானவர் புகழ்ந்த காணவர், ரொம்ப அற்புதமான அடி. வேடரிடத்தே வளர்ந்த வள்ளியை முருகவேள் தாமே சென்று வலி ஆட்கொண்டு மனம் செய்யும் கோலத்தை கண்ட தேவேந்திரன் என்னே இந்த வேடராஜன் செய்த புண்ணியம்னு வியந்து வியந்து புகழ்ந்தானாம். அதை இந்த இடத்துல பதிவு பண்றார். எத்துணை அறங்கள் சாலை ஈட்டினர் வேடர் கோமான் பத்தியில் பல நாள் தாழ்ந்து என் பாவையை அழிப்ப ஏற்ற உத்தமந்தானே அன்மி ஒழியிலனாகி தாழ்ந்து புத்திரி செங்கை பற்ற என்றனன் புலவர் கோமான். திருமாலும் வேடராஜனை வியந்து மாதவன் என்ற எனக்கு பேரே ஒழிய மாதவன் ஒன்றும் எனக்கு இல்லை, உண்மையான மாதவன் இந்திரனே, இந்திரனும் பெரிய மாதவன் இந்த வேடராஜன் புகழ்ந்தாராம். மாதவன் என்னும் பேரல்லால் மாதவம் ஈங்கொன்றில்லை, மாதவன் புலவர் கோமான், மற்றவன் தண்ணீர் சால மாதவன் புடினர் கோமான் என்றனள் மதுவை அட்டோன். புலவர் கோமான் அப்படின்னா இந்திரன், புடினர் கோமான்னா வேடராஜன், மதுவை அட்டோன்னா திருமால். இது வந்து தனிய புராணத்துல வள்ளி திருமண படத்துல வருகிற அடி. அடுத்தது மாமரை முழங்கு ஸ்ரீ புருடமங்கை. தெருள்கொள் நான்மறை வல்லவர் பலர் வாழ் சீரிவர மங்கள நகர் அப்படின்னா வேத வேள்வியரா ஸ்ரீவர மங்கள நகர் அப்படின்னும் திரு நான்மறைகள் வல்லார் மலி தன் சிறீவர மங்கைன்னு திருவாய்மொழியில் குறிக்கப்படுகிறது. இதெல்லாம் இந்த தலத்துடைய மகிமைகள்.
இப்படி பல அற்புதங்களை கொட்டி வச்சுருக்காரு இந்த பாட்டில். வேனின் மதன் ஐந்து பானம் விட வந்து ஏற்கனவே படித்ததான். மன்மதனுக்கு ஐம்பெரும் கணைகள்: தாமரைப்பூ, மாம்பூ, முல்லைப்பூ, அசோகப்பூ, நீலப்பூ, நீலோர் பலப்பூ. தாமரைப்பூ நினைப்பூட்டும், மாம்பூ பசலை நிரந்தரம், அசோகம்பூ உணர்வை நீக்கும், முல்லைப்பூ படுக்க செய்யும், நீலோர்பலப்பூ கொல்லும். நினைக்கும் அரவிந்தம் நீள் பசலை மாம்பூ, அனைத்துணர்வு நீக்கும் அசோகம், வனத்தில் ஒரு முல்லை இடை காட்டும் மாதே முழு நீளம், கொல்லும் அதன் அம்பின் குணம்னு ரத்ன சுருக்கத்தில் இருக்கு. அப்புறம் மன்மதனுடைய அந்த பானங்களுக்கெல்லாம் நிறைய விஷயங்களை ஏற்கனவே பல திருப்புகழில் படிச்சிருக்கோம். அடுத்தது ஆணிரை துறந்து பசு கூட்டங்களை வளைத்து மேய்த்து மகிழ்ந்தவன் கண்ணபிரான். அவன் ஒரு நல்ல மேய்ப்பன். கண்ணபிரான் உடைய வரலாறு, ஆணிரை துறந்த வரலாறுலாம் நம்ம பல திருப்புகழ் பாடலில் படிச்சிருக்கோம். மாநிலம் அளந்து இதுவும் நம்ம படிச்சிருக்கோம். வாமன அவதார வரலாறு பல இடங்களில் படித்தது தான். முக்கியம் என்ன, வானவர் புகழ்ந்த காணவர் பயந்த மானோடு விலங்கு மணிமார்பா. வானவர் புகழ்ந்து போற்றிய பெருமை உடையவர்கள் வள்ளிநாயகி வளர்ந்திருந்த வேடகுலத்து அன்பர்கள். எம்பெருமான் முருகனை அடைய தவமுயன்ற இருவருள் தேவயானையை தேவலோகத்தில் வளர்க்க தவம் புரிந்தவன் இந்திரன். வள்ளிநாயகியை தன்னுடைய திருமகளாக வளர்த்தவன் வேடத்தலைவனாகிய நம்பிராஜன். எனவே தன்னினும் மிக்க தவத்தை புரிந்தவன் நம்பியேன்னு வள்ளிநாயகியை வளர்த்த வேடர்கோமான் ஆகிய நம்பியை தேவர்கோமான் ஆகிய இந்திரன் புகழ்ந்து போற்றான். தனியபுராணம் சொன்ன பாட்டு நம்ம படிச்சிருக்கோம். எத்தனை அறங்கள் எத்துணை அறங்கள் சாலை ஈட்டினன் வேடர்கோமான் பத்தியில் பழனால் தாழ்ந்து என் பாவை அடிப்ப ஏற்ற உத்தமந்தானே அன்னி ஒடியிலனாகி தாழ்ந்து புத்திரி செங்கை பற்ற என்றனன் புலவர் கோமான்கிறார். திருமால் வேடர்கோமானாகிய நம்பியையும் அவன் மனைவியும் புகழ்ந்து போற்றான் அதே தனிய புராணத்தில். மாதவன் என்னும் பேரல்லான் மாதவம் ஈங்கு ஒன்றில்லை. மாதவன் புலவர் கோமான் மற்றவன் மற்றவன் எண்ணில் சால மாதவம் புழினர் கோமான் வளர்த்தருள் தெய்வக்கற்பின் மாதவள் பாங்கின் நின்றாள் என்றனன் மதுவையத்தோன் அப்படிங்கிறார். மாமுறை முழங்கு ஸ்ரீ புருடமங்கை மாநகரம் வந்து பெருமாள் வேதகோஷம் மிகுந்து வழங்கும் திருத்தலம் நாங்குநேரி. நம்மாழ்வார் திருவாய்மொழிகளில் பிரமாதம் சொல்றார். வந்தருளி என் நெஞ்சு இடம் கொண்ட வானவர் கொழுந்தே உலகுக்கு ஓர் முந்தை தாய் தந்தையே முழு ஏழ் உலகம் உண்டாய் செந்தொழிலவர் வேதவேள்வியாரா சீரிவர மங்கள் நகர் அந்தம் இல் புகழாய் அடியேனே அகற்றேலேங்கிறார். சீரிவர மங்கை என்பது ஸ்ரீ புருடமங்கை என்கும் நான்கு தலத்தை தான் குறிக்கிறதுக்கான இன்னொரு பெயர். இந்த இப்படி பல அற்புதங்கள் இருந்த இந்த பாடல் என்ன கேட்கிறார்? முருகா, விலை மாதர் மயல் ஒழிந்து நற்கதி அடைய அருள்வாய் என்று வேண்டிக் கொடுக்கிற பாடலை பழனியாண்டவன் திருவிடும் ஸ்ரீ புருடமங்கை அமர் பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரம். பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா, குருநாதர் அருணா பெருமானுக்கு அரோகரா. முருகா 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 முருகா. பழனியாண்டவனுக்கு அரோகரா.